அழுத பிள்ளைக்கு பால் வேண்டும், அரசன் பிள்ளைக்கு வாள் வேண்டும், கழகம் வளர்ப்பதற்கு உங்கள் தோள் வேண்டும், கலைஞருடைய புகழை தளபதி புகழை பரப்புவதற்கு அண்ணன் தனசேகரனுடைய தொண்டுதான் வேண்டும் வேண்டும் என்று பாராட்டுகின்ற வகையில் இன்று அல்ல நேற்று அல்ல, எப்படி ஆஞ்சநேயர் வாள் நீண்டு கொண்டே இருக்குமோ, திரௌபதியின் சேலை நீண்டு கொண்டே இருக்குமோ, தினத்தந்தியில் வருகின்ற சிந்துபாத் கதை எப்படி நீண்டு கொண்டே போகுமோ, நைல் நதி எப்படி நீண்டு கொண்டே போகுமோ, வள்ளலுடைய வழங்குகின்ற அந்த செயல் நீண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு அடையாளமாக இந்த ஏகே அறக்கட்டளை சார்பாக 20 ஆண்டு காலமாக தனம் என்று பெயர் இருப்பதனால் தானம் செய்கிறாரா அல்லது தானம் செய்வதனால் dhanasekaran என்று பெயர் வந்ததா என்று சொல்கின்ற அளவுக்கு அருமை அண்ணன் dhanasekaran அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு 15 நாட்கு ஒரு முறை தலைவர் பிறந்த நாள், தளபதி பிறந்த நாள், சின்னவர் அடையாளமாக இருக்கின்ற அருமை இளையநிலா உதயநிதியுடைய பிறந்த நாள் என்று தொடர்ச்சியாக அந்த பகுதி பூரா செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திலே எங்குமே இது போல் ஒரு நிகழ்ச்சியை பார்க்க முடியாது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர் மந்திரியாக கூட இல்லை, ஆனாலும் சேவை செய்கிறார். அவர் மந்திரியாக இல்லாமல் இருக்கலாம், புடவையாக நம் உடம்பிலே சுற்றி கொள்வதை போல பதவி இல்லாமல் உதவி செய்கிறார், பருத்தி இல்லாமல் புடவை நெய்கிறார். அவர் மந்திரியாக இல்லாமல் இருக்கலாம், மன்னனாக இருக்கிறார். இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு அண்ணனாக இருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, மேலே ஓடுகின்ற கார் சொல்லுகிறது, வள்ளுவர் கோட்டத்து தேர் சொல்லுகிறது, கங்கை நீர் சொல்லுகிறது, ஏன் k k nagar ஊரே சொல்லுகிறது. அந்த அளவுக்கு எல்லோருக்கும் ஏதோ கொடுத்தோம் என்று பெயருக்கு கொடுக்காமல், ஏதோ புடவைகளை கொடுத்தோம் என்று இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் மிக்சி, கிரைண்டர், தையல் மிஷின் என்று விலை மதிப்பு மிக்க பொருட்களை கொடுக்கிறார். அருமை அண்ணன் துரைமுருகனை அழைத்துக் கொண்டு வந்து பீரோ எல்லாம் கொடுத்தார், டிவி எல்லாம் கொடுத்தார். இப்படி நலத்திட்ட உதவிகளை உச்சமாக மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிடி, மொழி என்றால் தமிழ் மொழி என்பதை போல நலத்திட்ட உதவி என்றாலே அண்ணன் dhanasekaran தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த பகுதியில் ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதிலே நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம், மக்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இன்று ஒருவர் நடைபயணம் போய் கொண்டிருக்கிறார். கேட்டால் கதவை தட்டுகிறார்கள் தேர்தல் நேரத்தில் என்கிறார். கதவை நாங்கள் தட்டி கொண்டுதான் இருக்கிறோம். கொரோனா நேரத்தில் கூட ஒவ்வொருக்காக தொலைபேசி எண்ணை கொடுத்து விட்டு கதவை தட்டி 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 கொண்டு கொடுத்த இயக்கம் தான் இந்த இயக்கம். ராஜேந்திர சோழன் எங்கே இருக்கிறான், ராஜராஜ சோழன் எங்கே இருக்கிறான் என பாபாவே வந்து கதவை தட்டி இயக்கம் தான் இந்த இயக்கம். கதவை தட்டி தட்டி மருந்து கொடுக்கிறோம், இல்லந்தோறும் மருந்து கொடுக்கிறோம், கதவை தட்டி தட்டி கல்வி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தட்டி தட்டி கொடுத்து கொண்டு இருப்பது கலைஞருடைய இயக்கம், திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த இயக்கத்தின் வழி வந்து கதவை தட்டி தட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் அருமை அண்ணன் dhanasekaran. அண்ணன் தனசேகரனுடைய இந்த சேவை தொடர்ந்து வெல்லட்டும், உங்களுடைய வாக்கு பலிக்கட்டும். அனைவரும் ஒன்று சேர்ந்து கலைஞருடைய புகழை, தளபதி புகழை பாடுவோம். நன்றி, வணக்கம்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாளை முன்னிட்டு என்னுடைய ஏகே அறக்கட்டளை சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாநில வர்த்தகர் அணி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம், சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி பிரபா ராஜா, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் தம்பி ராஜா, தம்பி கண்ணன், மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதி அருமை தம்பி தினேஷ், தம்பி தென்னரசு, அருமை தம்பி சண்முகம், வட்டக்கழகத்தினுடைய துணை செயலாளர் அருமை தம்பி அசோக், தென்சென்னை மாவட்ட அணியினுடைய துணை அமைப்பாளர் அருமை தம்பி ராமு உள்பட அருமை தம்பி மாணவர் அணி துணை அமைப்பாளர் சுதாகர் உள்பட அத்தனை பேர்கள் முன்னிலையில இன்றைய தினம் நம்மளோட அறக்கட்டளை சார்பாக இரண்டாவது தவணையாக இன்று 1500 மகளிர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த மாதிரி ஆன உடைகளை அவர்களே செலக்ட் பண்ணிக்கிற வேண்டிய முறையில் அவர்களுக்கு புடவை வழங்கினோம். அதே போல தையல் இயந்திரங்கள் 4 பெண்களுக்கு தையல் இயந்திரங்களை வழங்கினோம். 8 மகளிருக்கு கிரைண்டர் வழங்கினோம். 8 மகளிருக்கு மிக்சி வழங்கினோம். 8 பள்ளி குழந்தைகளுக்கு படிப்பு செலவிற்காக அறக்கட்டளை சார்பாக இன்றைய தினம் வழங்கினோம். அதாவது நம்மளுடைய அறக்கட்டளையின் நோக்கமே இந்த சமுதாயத்தில் பெண்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக சுய நிதி உதவி குழுக்களை ஆரம்பித்து தொடர்ந்து பல்வேறு உதவிகளை 20 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த மக்களுக்கும் இந்த ஏழை மக்களுக்கும் இந்த அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில், அதுவும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை அவர்களெல்லாம் சிறப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்று இரண்டாவது தவணையாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருக்கின்றோம். அடுத்து மூன்றாவது தவணையாக வருகின்ற 27/7 அன்று மூன்றாவது தவணை ஞாயிற்றுக்கிழமை என்று மூன்றாவது தவணையாக கலைஞருடைய பிறந்த நாள். அதற்கடுத்து 10/8 நான்காவது தவணையாக இந்த மாதிரியான ஒரு செட்டில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி முறையான ஒரு திட்டத்தை செயல்படுத்த இருக்கின்றோம். ஆகையால் தொடர்ந்து இந்த விருகம்பாக்கம் பகுதியில் உள்ள ஏழை மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னமும் செயல்பட்டுக் கொண்டிருப்போம். KK நகரில் ஓரணியில் தமிழகம் என்ற அந்த முன்னெடுப்பில் நாங்களும் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர் அனைவரும் இணைந்து இன்றைய தேதி வரை நம்மளுடைய விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் 38,500 பேர்கள் இன்று புதிய உறுப்பினர்களாகவும் பழைய உறுப்பினர்களை புதுப்பித்தும் தொடர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் 80,000 பேர்களை இணைக்கின்ற திமுக கழகத்தில் இணைக்கின்ற பொறுப்பை கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சேர்ந்து இணைந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
என் பேர் சஞ்சனா. நான் விருகம்பாக்கம் தொகுதியில் ராணி நகர்லேருந்து வரேன். அம்மா வந்து தனசேகர் அங்கிள் கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க வீட்லயே துணி தைக்கிறதுக்காக. அதனால அங்கிள் வந்து மிஷின் கொடுத்துருக்காரு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு எங்களுக்கு.
நீங்க இந்த பகுதியில பல வருஷமா இருப்பீங்க. dhanasekaran சார் உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு என்ன வகையில உதவி செஞ்சுட்டு இருக்காரு? நீங்க அதை பார்த்திருக்கீங்களா?
நான் பார்த்து நிறைய அங்கிள் செஞ்சிருக்காரு. அங்கிள் செய்யறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பத்மினி. நான் சிவலிங்கபுரம் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் இருக்கேன். நான் இந்த குழுவில் வந்து ஒரு 15 வருஷமா இருக்கேன். தனசேகர் அண்ணா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட என் பையனுக்கு கல்வி நலத்திட்டையும் பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு இந்த தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. இதனால என்னோட வந்து பொருளாதாரம் வந்து கொஞ்சம் மேம்படும். அதனால தனசேகர் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன்.
வணக்கம், என் பேர் ருக்மணி. நான் வெண்மதி மகளிர் குழுவிலிருந்து இந்த ஏகே அறக்கட்டளை மூலமாக நான் வந்து பயன்பெறேன். அண்ணன் வந்து நிறைய நலத்திட்ட உதவியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆளாக பயன்பெறதுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய மகளிர் குழு மூலம் அண்ணன் தனசேகரனால ரொம்ப பயன்பெற்றிருக்கோம். இது ரொம்ப எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும்.
சார் வணக்கம். குழுவில் நான் 5 வருஷமாக இருக்கேன். என் குழு எனக்கு கணவர் இறந்து எனக்கு வந்து ரொம்ப வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருந்துச்சு. அண்ணங்கிட்ட வந்து கேட்டேன், தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அண்ணன் வந்து ப்ரூஃபெல்லாம் கொடுங்க, சீக்கிரமாக நான் ரெடி பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இந்த மிஷின் கிடைக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கல. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்குன்னு இல்லாம எவ்வளவு பெண்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு?
எங்கள் குழுவில் மற்ற எல்லா பெண்களுக்குமே நிறைய நலத்திட்டம் அண்ணன் செஞ்சுட்டு வராரு. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் ஜான்சி. நான் விஜயராகபுரத்தில் இருக்கிறேன். இந்த குழுவில் 5 வருஷமா இருக்கிறேன். dhanasekaran தான் எனக்கு இந்த இந்த இதில் நான் நிற்கிறேன்னா dhanasekaran தான். அதேமாரி என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருந்தா தாய் மாமா சீர் எப்படி செய்யணுமோ அந்த அளவுக்கு எனக்கு எடுத்துன்னு வந்து செஞ்சாங்க. நிறைய உறவுகள் நல்ல இது செஞ்சுருக்காங்க. அதனால பெண்களுக்கு நல்ல ஒரு இது. ஏன்னா கை தொழிலுங்க தெரியாத இருக்கிறவங்களுக்கு நிறைய தொழில்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அம்மா அப்பா எந்த உறவும் இது இல்லாத கூட அவர் எடுத்து நம்ம அம்மா அப்பாவா இருந்து செய்யணும்ட்டு நிறைய செஞ்சிருக்காங்க. அதுக்காக இந்த குழுவில் இருக்கிறது நல்ல ஒரு இது எங்களுக்கு. அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து இந்த இது கொடுக்குறேன்னாங்க. சரி, எனக்கு பையனுக்கு சீரும் கொடுத்து இந்த அளவுக்கு எனக்கு வந்து இப்போ கிரைண்டர் கொடுக்குறேன்னு கூப்பிட்டாங்க. அதுக்காக அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
மகளிர் தலைவி அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அண்ணன் நான் வந்து 20 வருஷமாக குழுவில் இருக்கோம். எங்களுக்கு எங்கள் அண்ணன் வந்து எல்லாமே செய்கிறாரு. இப்போ என் பையனுக்கு கிஃப்டாக கிரைண்டர் கொடுத்துருக்காரு. எல்லாம் அனைத்து மக்களுக்கும் நல்லா செஞ்சுருக்காரு. அவர் தான் வரணும், அவரை ஆதரிக்கணும், நம்ம அவர் தான் இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை.
என்னோட பேர் வந்து ராஜேஸ்வரி. நான் வந்து காலேஜ் அகர்வால்ஸ் காலேஜில் படிக்கிறேன். எனக்கு வந்து தனசேகர் சார் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஃபீஸ் காசு கொடுத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது படிக்கிறது.